ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி, அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாக ப்ரோட்டீன் ரிச்சான சோயா புர்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சோயா புர்ஜி பண்ணுறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த சோயா வந்து உடச்சதே விற்கிது, இந்த மாதிரி இருக்கும் சோயா கிரானுவல்ஸ்னு. நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். முழு சோயா இருந்ததுனால அதுவும் வாங்கிக்கலாம். ஒரு கப் எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 table spoon Kashmiri chilli powder, அதே அளவுக்கு மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக மல்லி இலை. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் தண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் பொழுது நம்ம கொஞ்சமாக இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு காஞ்சா போதும். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சோயா வந்து இதில் கொட்டிடலாம். இது கொட்டி இப்படி ஒரு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. 2 நிமிஷம் இருந்தால் போதும். இது வந்து நம்ம உடச்சதை தான் போட்டிருக்கோம், அதனால் 2 நிமிஷம் போதும். முழு சோயாவை நம்ம வச்சு செய்கிறோம் அப்படின்னா அது நல்லா ஒரு 4 நிமிஷம் வச்சுருந்துட்டு நல்லா வடிச்சிட்டு பச்சை தண்ணி நல்லா அலசி இறுக்கமாக புழிஞ்சிட்டு மிக்சியில் போட்டு ரஃப்பாக ஓட்டி வச்சுக்கோங்க. நான் 2 நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டிருந்துட்டு இப்போ வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். வடித்து நல்லா புழிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம முழு சோயாவை வந்து வடிச்சிட்டு மிக்சியில் ரஃப்பாக ஓட்டினா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் பொரிஞ்சிருச்சு, பச்சை மிளகா போட்டுக்கலாம். லைட்டாக வதக்கினா போதும். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு இப்படி பொடியாக அரிஞ்சிக்கணும். இப்போ இதை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். கூட வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா மசிய வர அளவுக்கு வதக்கிக்கலாம். டக்குன்னு இந்த தக்காளி வந்து மசியணும் அப்படின்னா நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சோம்னா ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறம் பரட்டிக்கலாம். இப்படி மூடி வச்சிங்க அப்படின்னா தக்காளி நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றலை, அதனால வேகமாக வைக்க வேண்டாம். ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கணும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நல்லா வதங்கிடுச்சு, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா. இப்போது இதை நல்லா பெரட்டி விட்டுறலாம். இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம் எண்ணெயிலேயே. இப்போ வந்து நான் வச்சுருக்கிற மீதி உப்பையும் சேர்த்திக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி வந்து நீங்கள் ஹாஃப் கப்பு ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம சோயா சேர்க்கும் பொழுது கொஞ்சம் பதமாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. தண்ணி சேர்த்துருக்கோம்ல, ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இது அப்படியே நல்லா சூடேறிடுச்சு தண்ணி. இப்போ வந்து நம்ம சோயாவை சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். தண்ணி வந்து நான் மறுபடியும் ஒரு கால் கப்பு அளவுக்கு ஊற்றிக்கிறேன். அப்போ தான் வந்து இந்த மிளகாத்தூள்லாம் இழுத்து அந்த சோயா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃப்ளேம் வந்து நான் வதக்குற எல்லாத்துலேயுமே சிம்மில் தான் வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரியே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சிட வேண்டாம், அடி பிடிக்கும். இப்போ டேஸ்ட் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நம்ம மல்லி இலையை சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் ஒரு டீஸ்பூன் உப்பு எடுத்திருந்தேன், அது கரெக்டாக இருக்குது. இப்போது இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறமேலு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் வந்து ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றுனா தான் இந்த மாதிரி இருக்கும். பச்சை வாசம் எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மல்லி இலையை சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டி வச்சுக்கலாம். அவ்வளவுதான், சோயா புர்ஜி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான், சோயா புர்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.